ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இதை எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட செம்ம காம்பினேஷன். Welcome to Ammukutty dairy. இப்போ எப்படி செய்கிறாங்கிறதுலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு வாழைக்காவை முன்னாடியையும் அடியையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு தோலை வந்து இந்த மாதிரி பீல் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் சுடு தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம வாழைக்காவை இதில் போட்டுடலாம். ஒரு கொதி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம் வாழைக்காவை. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது எல்லா வெரைட்டி ரைஸ் கூட, தயிர் சாதத்து கூடலாம் செம்ம காம்பினேஷன். சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.